கனமழை மற்றும் பனிப்பொழிவு எச்சரிக்கை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து எப்போ இந்த ரெயின்ஃபால் வந்து ரொம்ப சிவியராக எங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும், அதாவது இந்த லேசான மழை, மிதமான மழையெல்லாம் இல்லாமல் ஒரு கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குமா, அந்த தேதிகள் வந்து எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா மாவட்டத்தை பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சில மாவட்டத்தில் பனிப்பொழிவு ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் சில மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கையும் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி எச்சரிக்கை ஆயிடுங்க. மழை வரல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து மழை இல்லாத இந்த சமயங்களை தான் நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் மீண்டும் அந்த கனமழையினுடைய தீவிரம் வரும்பொழுது நம்ம எதிர்கொள்ளணும். அப்போ நம்ம அந்த கனமழை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா இப்போ கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் உண்டு. அதனால் எந்த மாவட்டத்திற்கு எந்த தேதியில் எப்போ கனமழை வரப்போகுதுங்கிற தகவலை கொஞ்சம் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ உங்களுக்கு நிறைய மாவட்டத்தில் மழை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரோ என்ன ப்ரோ எல்லாம் மழைன்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்கேயுமே மழையே எங்களுக்கு வந்து வரவே மாட்டேங்குது, ஒரே பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் மழை பொழிவு எப்போ தான் வரப்போகுதுன்னு சொல்லி உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் நிறைய பேர் தொடர்ந்து நீங்கள் கமெண்ட்டில் கேட்குறீங்க. எல்லா மாவட்டத்துக்கும் உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்ல தான் போகிறோம். ஏன்னா இந்த கிடைக்கக்கூடிய இந்த நேரங்களை தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்க, வீணாக்காதீங்க. ஏன்னா நமக்கு அடுத்த மழை தீவிரமாக வரும்பொழுது அதை நம்ம எதிர்கொண்டாகணும். இப்போ நமக்கு இந்த டிசம்பர் 29லிருந்து 31 வரைக்கும் அந்த மிதமான மழை பொழிவு தமிழக கடலோர மாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்கும். அப்புறம் இந்த ஜனவரி முதல் வாரங்களில் கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். நாகையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டத்திற்கு இப்போ சொல்ல போகிற தேதிகளில் கனமழை உறுதியாக காத்துக்கிட்டு இருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்கள் கண்டிப்பாக கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கும். இந்த டிசம்பர் 29லேருந்து 31 வரைக்கும் இந்த மழை வாய்ப்புகள் ஒரு மிதமான மழையாக தான் தொடங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஜனவரி முதல் வாரத்தில் இந்த கடலோர பகுதிகள் முழுவதும் கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கும். கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள், இப்போ உதாரணத்துக்கு நாகப்பட்டினம் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாகூர், வேளாங்கண்ணி, அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறையினுடைய கடலோர பகுதிகள் சீர்காழி, அதைத் தொடர்ந்து காவேரிப்பட்டினம், தரங்கம்பாடி, அதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு இது போன்ற பகுதிகளுக்கு எல்லாமே அடுத்தடுத்து வரும் நாட்களில் இந்த டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் நல்ல ஒரு மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். அடுத்த வருஷம் நமக்கு அந்த புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் மழையோடவே நம்ம வந்து புத்தாண்டுகள் நம்ம வந்து சில மாவட்டங்களில் கொண்டாட போகிறோம். அதில் எந்த மாவட்டத்தில் மழை வரும், எந்த மாவட்டத்தில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிறதான் இவ்வளவு நேரம் நம்ம தெளிவாக பார்த்துட்ருக்குறோம். மழை வரலங்கிறதுக்காக அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மழை பொழிவு எந்த டைமில், எந்த டேட்டில், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வருங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். 100% எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வரும் மழையிலேருந்து நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். மழை வரல, பனிதான் நமக்கு பெய்யுது, இனிமேல் நமக்கு மழை வராதுன்னு சொல்லி அஜாக்கிரதையாக விடாதீங்க. மழை காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பருவமழைங்கிறது ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்கு. ஜனவரி மாதம் முடிகிற வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தீவிரமாகவே தான் இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த நேரங்களில் மழை வரும் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் பெருமழையிலேருந்து தப்பிச்சிடலாம். நீங்கள் எந்த ஒரு வெள்ளப்பெருக்குலையும் நீங்கள் மாட்டணுங்கிறது அவசியமே கிடையாது. எப்படிப்பட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு வந்தாலும் எந்த டேட்ல எந்த டைம்ல நமக்கு மழை வருதுன்னு சரியா தெரிஞ்சாலே கண்டிப்பாக 80% நம்ம தப்பித்து கொள்ள முடியும். அப்போ டெல்டா மாவட்டத்தில் நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை இது போன்ற கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மிதமானதிலிருந்து கனமழைங்கிறது டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் உறுதியாக இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலிருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் உறுதியான மழை பொழிவுங்கிறது ஒரு மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். கீழக்கரை, மண்டபம், ராமேஸ்வரம், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் காயல்பட்டினம், திருச்செந்தூர், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குறும்பூர், நாசரேத்து இது போன்ற தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் நிச்சயமாக விட்டு விட்டு மழை பொழிவுகள் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு வந்து ஒரு மிக கனமழை, அதீத கனமழை, ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு ஏதாவது மழை வருமா, அப்படி ஏதாவது ஒரு மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்படுமான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ரெட் அலர்ட், அதீத கனமழை, மிக மிக தீவிரமான ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது தற்போதைக்கு வாய்ப்புகள் எதுவும் இல்லை. உங்களுக்கு அந்த கனமழை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீண்ட நாட்களாக உங்களுக்கு அறிவிப்புகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எந்த டேட்லேருந்து உங்களுக்கு அந்த ஹெவி ரெயின்ஃபாலுங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும், அதுக்கப்புறம் தான் வெள்ளப்பெருக்கு, அதெல்லாம் அடுத்த பட்சம். முதல்ல ஒரு கனமழைங்கிறது வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றபடி நம்ம மற்ற இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கனமழையானது மயிலாடுதுறை, அது கடலூர் வந்து மிதமான மழை வந்து கிடைக்கும். ஆனால் இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக படிப்படியாக அந்த மழை பொழிவு தீவிரமாகுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் 100% சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டாலே எல்லாருமே நீங்கள் மழையிலேருந்து தப்பிக்க முடியும். லைக் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் வந்து வானிலை வந்து நீங்கள் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஏன்னே தெரியல. லைவ் வந்து நம்ம 24 ஹவர்ஸ் நம்ம பார்க்குறோம். ஆனால் 2-3 பேர் தான் வந்து நீங்கள் லைக் போடுறீங்க. நீங்கள் எல்லாருமே லைக் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பள்ளிகள் விடுமுறையே நம்ம பார்த்துடலாம். அதில் சீக்கிரமாக ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஸ்கூல் ஹாலிடேஸ்க்கு இனிமேல் வாய்ப்புகள் இருக்குமா? பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க கமெண்ட் செக்ஷனில். ஏன்னா ஃபஸ்ட்டு மழை வரணும், அதுக்கப்புறம் தான் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில புயல் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து லீவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி புயல் எப்போது நமக்கு வந்து தமிழ்நாட்டில் தற்போதைக்கு வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். தென் மாவட்டத்தில் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள் டிசம்பர் 29லேருந்து ஜனவரி 6 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகளில் இந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையுமாகவும் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தென் மாவட்ட பகுதிகள் பல இடங்கள்ல எங்களுக்கு வந்து க்ளவுடியாக இருக்குது, பனிப்பொழிவு தான் எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த பனிப்பொழிவுடைய தாக்கம் பொறுத்தவரை தென் மாவட்டத்தில் அதிகம் இருக்காது. ஆனால் நமக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் தான் ரொம்ப கடுமையாக இருக்கும். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து 14 degree Celsius to 16 degree Celsius, அதாவது 14 டிகிரி செல்சியஸ்லேருந்து 16 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் நமக்கு வந்து பதிவாயிட்டு இருக்கு. இது கடந்த நாட்களை விட அக்டோபர் நவம்பரை விட இப்போ நமக்கு வந்து பனிப்பொழிவுடைய காலம் அப்படிங்கிறதுனால ரொம்ப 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 தீவிரமான பனிப்பொழிவுகள் உள் மாவட்டத்தில் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் மாவட்டம், குடியாத்தம், காட்பாடி, அதைத் தொடர்ந்து ஜோலார்பேட்டை, ஆம்பூர், திருப்பத்தூர் போன்ற பகுதிகள், திருவண்ணாமலை, போலூர், வந்தவாசி, சேத்பட்டு இந்த இடங்கள் முழுவதுமாக தயவு செய்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போது. ஏன்னா உங்கள் மாவட்டத்தில் தான் தமிழ்நாட்டிலேயே அதிக பனிப்பொழிவு அப்படின்னா அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை தவிர கண்டிப்பாக எந்த மாவட்டங்களும் இல்லை. நீலகிரி மற்றும் கொடைக்கானல் இதெல்லாம் நமக்கு மலைப்பகுதிகள், இயல்பாகவே பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இந்த மலைப்பகுதிகளை தவிர்த்து மற்ற இடங்களில் நமக்கு வந்து தீவிரமான பனிப்பொழிவுனா அது வட தமிழக உள் மாவட்டங்கள் தான்.
ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணலனா கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ப்ரோ நான் இன்னைக்கு தான் முத முதல்ல உங்கள் சேனலே பார்க்குறேன் ப்ரோன்னு வந்து கமெண்ட்ல போடுறாங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெயின்ஃபால் டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே நமக்கு வந்துகிட்டு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல டிசம்பர் 29லேருந்து ஜனவரி 5க்குள்ளாக உங்களுக்கு அந்த மிதமான மழை கிடைக்கும். அது வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவும் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வந்து கேட்குறீங்க, மறுபடியும் ஃப்ளட்டெல்லாம் வர வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு. தற்போதைக்கு நமக்கு எந்த ஒரு வெள்ளப்பெருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் வரக்கூடிய டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி 7ஆம் தேதி வரைக்கும் அந்த பரவலாக மழை பொழிவுங்கிறத கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட் மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும் நண்பர்களே.